அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு, மகஃபிரத்துஹு, ஆஃபியத்துஹு, சலாமத்துஹு. அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யாரபி சொல்லி அலைஹி வஸல்லம். சரி, இன்ஷா அல்லாஹ் நம்ம முதல்ல துவா செஞ்சுக்கிறோம். அவுது சொல்லி பிச்சுன்னு சொல்லுங்கள். மறுபடியும் மறுபடியும் சொல்லித்தரேன். நான் விளையாட்டுக்கு சொல்லலை. ரொம்ப பேருக்கு அவுது சொல்ல தெரியாது, பிஸ்மில்லாவும் சொல்ல தெரியாது. அவுது பில்லாஹி மின ஷைத்தான் நிர்ரஜீம். அவுது பில்லாஹி மீ மின ஷைத்தான் நிர்ரஜீம். நீ சொல்லணும், நீ நிர்ர நிர்ரஜீம். அப்புறம் பிஸ்மில்லா ஹி சொல்லணும், ஹி கிளின்னு சொல்லுவோம்ல, கிளி, அந்த ஹி பிஸ்மில்லா ஹிர்ரஹ்மா நிர்ரஹீம். நீ சொல்லணும், நிர் பிஸ்மில்லா ஹிர்ரஹ்மா நிர்ரஹீம். இது ரெண்டையும் சொல்லிவிட்டு சல்லல்லாலாம் சல்லல்லா அலைஹிஸ்ஸலாம் சல்லல்லாலாம் சல்லல்லா அலைஹிஸ்ஸலாம் சல்லல்லா அலாமது யாரபி செல்ல அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ், நான் துவா செய்கிறேன், நீங்கள் ஆமீன் சொல்லுங்க. நான் வந்து எல்லா மக்களுக்கும், உலக மக்களுக்கே நான் ஓதி கொடுக்குறேன். அப்பு என் சேனலை பார்க்குறாங்க. ஏன்னா ஆஸ்திரேலியாவிலேருந்து எனக்கு ச ஃபோன் வந்து நான் சொன்னேன், பெருமைக்கு பேசக்கூடாது, பெரும் பேசினா நல்லா கோவம் வரும், அது சைத்தானுக்கு இடம் கொடுத்த மாதிரி ஆயிரும். அதனால் யார் யாரெல்லாம் என் சேனலை பார்க்குறாங்களோ, என் சேனலை பார்த்து ஓதிக்கிறாங்களோ, எனக்கு எப்படி நீ ஆலிமாக இருந்து ஏன்னா எனக்கு அந்த கல்வி ஞானத்தை என் அறிவை திறந்து எனக்கு சொல்லி கொடுத்தியோ, அதே மாதிரி என்கிட்ட யாரெல்லாம் என் சேனலை பார்த்து ஓதிக்கிறாங்களோ, என் சேனலை பார்த்து லைக் பண்ணுறாங்களோ, ஷேர் பண்ணுறாங்களோ, அவங்களுக்கெல்லாம் உன்னுடைய மகா கருணையும் கிருபையும் ரஹமத்தும் பரக்கத்தும் செய்யலாம். அவங்களுக்கு ஓதக்கூடிய சந்தர்ப்பத்தையும் சந்தோஷத்தையும் ஆர்வத்தையும் நீ கூடலாம். அப் ரப்பி ஜிதினி இல்மா அப்படின்னா அல்லா உன்னுடைய கல்வி ஞானத்தை அவங்களுக்கு அதிகமாக்கி வையலாம். நான் மறைவாக இருந்து சொல்லித்தரேன். எல்லா இடத்துலையும் இருக்கிறவன் நீ. யாரெல்லாம் குரான் எடுக்கிறாங்களோ, யாரெல்லாம் ஓதுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஆசையும் ஆர்வத்தையும் ஞானத்தையும் இன்மையும் இக்லாசையும் நல்ல ஹிதாயத்தையும் நீ கூடலாம். அவங்க வந்து உயிருள்ள வரையிலும் உங்களை கலாமை ஓதி அவங்க ஓதக்கூடிய பாக்கியத்தை கிருபை செய்தால் அவர்கள் அந்த கபருக்கும் ஆகரத்துக்கும் அந்த குரானுடைய அந்த குரானின் கலாமுடைய எல்லா நன்மைகளையும் யாரெல்லாம் ஓதிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த பாக்கியம் கிடைக்க கிருபை ரஹ்மானே. எல்லாம் என் கல்வி ஞானத்தை என் அறிவு த திறந்தது போல் அவங்களுக்கு நீ உதவி செய்யலாம். அவங்களுக்கு மறதியை சைத்தான் கொடுத்தாலும் சைத்தான் வந்து காப்பாற்றலாம். அப்புறம் சைத்தானுக்கு வந்து மறதி வராமல் இருக்கிறதுக்கு விஷ்ணுன்னு சொல்லி குல் அல்லாகும் குல்லவுது பிரபில் பழக்கும் குல்லவுது பிரபின்னாசுன்னு சொல்லி ஓத துவங்குங்க. அப்போ சைத்தான் அல்லா என்ன செய்வானா, தூரமாக்குவாங்க. அல்லாவுடைய வாக்கு, அல்லாஹ் பொய் சொல்ல மாட்டான். அதனால் அந்த மாதிரி திறந்து நீங்கள் ஓத ஆரம்பிக்கணும். சரி, இப்போ பாடம் படிப்போம்.
நான் வந்து போன வாரம் என்ன பாடம் சொல்லி கொடுத்தேன்னா சீன் சொல்லி கொடுத்தேன். இருக்குல்ல சீன், கை வச்சு அழிஞ்சிடும். சீன் சொல்லி தந்தேன். இன்றைக்கி அதை அதிலேருந்து ஆரம்பிக்கிறேன். மறுபடியும் நான் முதல்ல ஓதுனதெல்லாம் அழிச்சிடுறேன். ஏன்னா இது எல்லாத்தையும் எழுத முடியாது, சின்ன போர்டு, அதனால் அழிச்சிடுவேன். இந்த இன்றைக்கி புது பாடத்தை மட்டும் எழுதி வைப்பேன். போன வாரம் என்ன ஓதி கொடுத்தேனோ அதை மட்டும் எழுதுவேன் மேலே. அதனால் நான் குரானை நீங்கள் திறந்து இந்த பாடம் படிக்கும்போது பாடத்தை எடுத்துக்கிறங்க. அவர் சொல்லி அவர் சொல்லி பிஸ்மில்லா சொல்லிட்டோம். மறுபடியும் சொல்கிறோம், அவுது பில்லாஹி மின ஷைத்தான் ரஜீம், பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். சீன் சபர் சா, சீன் சேரு சி, சீன் பேசு சு. இல்லை சரி, சீன் சபர் சா, சீன் சேரு சி, சீன் பேசு. அப்புறம் ஷீம், இதை நான் இன்றைக்கி எழுத மறந்துட்டேன் உங்களுக்கு. ஷீம் சபர் ஷா புஷ்பம் அப்படி சொல்கிற மாதிரி ஷீம் சபர் ஷா, ஷீம் சேரு சி, சீம் பேசு. இப்படி வரிசையாக படிக்காதீங்க. சபரு சேர பேச மாற்றி படிங்க. அப்புறம் சபர் எப்படி ஞாபகம் வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன், மறுபடியும் சொல்லித்தரேன். சபருனா நம்ம வீட்டில் உள்ள குழந்தைங்க சபரான பிள்ளைங்கன்னா நம்ம என்ன செய்வோம், தலையில் தூக்கி ஆடுவோம். அப்போ அந்த தலையிலனா மேலே, தலைன்னா மேலே தானே இருக்குது நமக்கு. அந்த மாதிரி தலையில் உள்ள அப்படி கோடு இருந்துச்சுன்னா அது சபரு. அதே கோடு கீழே கீழே எங்கே இருக்கும், மழை காலத்தில் தண்ணி பட்டால் சேரில் ரோட்லாம் சேறு போ சேராயிரும். அந்த இடத்துல அதை நம்ம சேருன்னு சொல்லுவோம். அந்த கீழே உள்ள கோட்டுக்கு பேர் சேரு, ஞாபகம் வச்சுக்கிறணும். அப்புறம் இப்படி சுழிச்சிருந்தால் அது மறந்து போச்சுன்னா அது என்ன செய்யணும், பேசு. ரொம்ப பேருக்கு எல்லாமே தெரிஞ்சவங்களுக்கு நான் ஓதி கொடுக்கல, எல்லாமே தெரிஞ்சவங்களுக்கு நான் பேசலை, எல்லாமே தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு தான் நான் பேசுகிறேன். ஏன்னா அல்லாஹ் வந்து என்னை வந்து தேர்ந்தெடுத்திருக்கான். அவங்க தெரியாதவங்களுக்கு சொல்லி கொடுக்கத்தான் நான் என்ன அல்லாஹ் உங்கள்கிட்ட பேச வச்சுருக்கான். நான் கனவுலேயே நினைக்கிறேன், நான் உங்கள்கிட்ட பேசுவேன், நான் ஓதி கொடுப்பேன். சரி, அப்போ வந்து என்ன செய்யணும், சீன் பேசு சு, சீன் சபர் சா, சீன் சேர்ச்சி அப்படி மாற்றி படிக்கணும். பேச சொல்லி சபருக்கு போகணும், சபரை சொல்லி சேருக்கு வரணும், சேரை சொல்லி பேசுக்கு வரணும். எழுத்தோடு சேர்த்தான் படிக்கணும். இது சின்ன பாடம், நல்லா ஞாபகம் வச்சு படிங்க. சீன் சபர் சா, சீன் பேசு, சீன் சீன் சேரு சி. அப்புறம் அன்னைக்கு பாடம் சாது, இன்னைக்கு புது பாடம் சாது. இதை இப்படி இருந்துச்சுன்னா இது வந்து சாதுன்னு நீங்கள் தான் நினை, சாதுனா சாதுவானதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சாதுன்னு நினைவு வச்சுக்கிறோங்க. இந்த சாது சபரு சா, சாது ச சபரை சேர்த்தா சாது சபரு சா. இப்போ சொல்கிறாங்களா, கண்ணன் ஊர் போய் சேர்ந்தான் அப்படிங்கிற வார்த்தை வரணும்னா நம்ம அதை தமிழில் படிப்போம். அதே மாதிரி தான் இங்கேயும் படிக்கணும். இப்போ சாது சேரு சி, இது சாது பேசு சு.
அப்போ என்ன செய்யணும்? மாற்றி படிக்கும் போது சாது பேசு சு, சாது சேரு சி, சாது சபர் சா. சபரு சேரு பேசு சொன்னாதான், சேர்ந்து எழுத்தோட அழிவு எழுத்தோட சேர்த்து சொன்னாதான் வார்த்தைகள் அமையும். அதனால நல்லா புரிஞ்சுக்குங்க. சாது பேசு சு, சாது சேரு சி, சாது சபர் சா. மறுபடியும் சொல்லித்தரேன். சாது பேசு சு, சாது சபர் சா, சாது சேரு சி. மறுபடியும் சொல்லித்தரேன். சாது சபர் சா, சாது சேரு சி, சாது பேசு சு. சரி, இதை நிறைய தடவை சொல்லியிருந்தால் நேரம் இருக்காது. சரி, அப்புறம் லாது லாது சபர்லா, லாது சேருலி, லாது பேசுலு. மாற்றி படிக்கும்போது லாது பேசுலு, லாது சேருலி, லாது சபர்லா, லாது சபர்லா, லாது சேருலி, லாது பேசுலு. லாது லாது இந்த பழம் அப்படி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி லாது லாது பேசுலு, லாது சேருலி, லாது பேச லாது சபர் லா. என்ன செஞ்சுருக்கேன்? மறுபடியும் எழுதியிருக்கேன். இங்கே இருக்கு, இங்கே இருக்குது லாது. ஆமாம், ரெண்டு தடவை எழுதியிருக்கேன் கவனிக்காமல். சரி, இந்த இருக்குது. அந்த புள்ளி வச்சிட்டோம்னா சாது தான் லாது, லாது தான் சாது. ஆனால் இந்த புள்ளி நொக்கத்துங்கிறதா சிலர் புள்ளின்னு சொல்லுவீங்க. அந்த புள்ளி வச்சுட்டா மா எழுத்து மாறிடுது. ரெண்டும் ஒரே உருவம் தான் வரும். சாதுக்கும் லாதுக்கும் உருவம் உருவம் ஒன்றே மாதிரி இருக்கும். உருவம்னா என்ன? ஒரே மாதிரி வரைகிறதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி. இப்போ புள்ளி வச்சிட்டோம்னா அது லாதா மாறிடும், லாது. புள்ளி வைக்கிறேன்னா சாது. லாது சபர்லா, லாது சேருலி, லாது பேசுலு. லாது சபர்லா, லாது சேருலி, லாது பேசுலு. லாது பேசுலு, லாது சேருலி, லாது சபர்லா. லாது பேசுலு, லாது சேருலி, லாது பேசுலு. லாது சபர்லா, லாது பேசுலு, லாது சேருலி. மாற்றி மாற்றி படிங்க. மறுபடியும் சொல்லித்தரேன். லாது பேசுலு, லாது சபர்லா, லாது சேருலி. மறுபடியும் நீங்கள் தான் படிக்கணும் இன்ஷால்லா. லாது பேசுலு, லாது சேருலி, லாது சபர்லா. சரி, இப்போ தோ. உங்கள் குரானை திறந்தீங்கன்னா அந்த பாடம் இருக்கும். தோ தோ சபர்தா, தோ பேசுத்து, தோ சேருத்தி. தோ. இப்போ தோன்னு எப்படி உங்கள் வீட்டில் என்ன பேசுவீங்களா? தோ அப்படிலாம் பேசுவீங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தோ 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 சபர்தா, தோ சேருத்தி, தோ பேசுத்து. மாற்றி படிக்கும்போது தோ பேசுத்து, தோ சபர்தா, தோ சேருத்தி. இந்த தோயும் லோயும் ஒரே மாதிரி உருவமாக வரும். இந்த அந்த சாதுக்கும் லாதுக்கும் புள்ளி தான் வித்தியாசம். புள்ளி வச்சுட்டா லாது, புள்ளி புள்ளி இல்லைன்னா சாது. அந்த மாதிரி தோக்கி புள்ளி இல்லை புள்ளி இல்லைன்னா தோ, புள்ளி வச்சுட்டா லோ லோ. சரி, லோ சபர்லா, லோ பேசுலு, லோ சேருலி. லோ சபர்லா, லோ சேருலி, லோ பேசுலு. மாற்றி படிக்கும்போது லோ பேசுலு, லோ சபர்லா, லோ சேருலி. லோ பேசுலு, லோ சபர்லா, லோ சேருலி.
ஓதிட்டாலும் நீங்கள் பாடம் நான் என் பாடத்தை எடுத்து பாருங்கள், உங்களுக்கு நல்லா ஞாபகம் வரும், பிழையெல்லாம் ஓதுவீங்க. சரி, மறுபடியும் சொல்லித்தரேன். தோ பேசு து, தோ சபர்த்தா, தோ செருத்தி. தோ சபர்த்தா, தோ பேசு து, தோ செருத்தி. இப்போ லோ லோ பேசு லு, லோ சபர்லா, லோ செருலி. லோ பேசு லு, லோ சபர்லா, லோ செருலி. இப்போ ஐன் ஐன் ஜபர் ஆ, ஐன் பேசு ஓ, ஐன் ஜெரு ஐ. கொஞ்சம் தொண்டைக்குள்ளே சொல்லணும். ஐன் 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 ஜபர் ஆ, ஐன் ஜெரு ஐ, ஐன் பேசு உ. ஐன் ஜபர் ஆ, ஐன் பேசு ஓ, ஐன் ஜேரு ஐ. ஐன் ஜபர் ஆ, ஐன் ஜேரு இ, ஐன் பேசு உ. உச்சரிப்பு இல்லைன்னா அரபு ஓத முடியாது. இந்த ஐனு ஹைனு லாது இதெல்லாம் கொஞ்சம் என்ன செய்யணும், கவனமாக ஓதணும். ஐன் ஜபர் ஆ, ஐன் பேசு உ, ஐன் ஜேரு ஐ. ஐன் ஜபர் ஆ, ஐன் பேசு ஓ, ஐன் ஜேரு இ. மாற்றி படிக்கும் போது ஐன் பேசு ஓ, ஐன் ஜபர் ஆ, ஐன் ஜேரு இ. ஐன் பேசு ஓ, ஐன் ஜபர் ஆ, ஐன் ஜேரு இ. சரி, இதுக்கு மேலே நீங்கள் தான் படிச்சுக்கணும். நான் தான் சொல்கிறேனே, நான் படிக்கும்போது நான் ஓதி கொடுக்கும்போது என்ன செய்வேன், வீட்டுக்கு வந்துடுவேன். திரும்ப அடுத்த நாள் தான் பாடம் சொல்லிக்க முடியும். ஆனால் இப்போ உங்களுக்கு எல்லாத்தையுமே ரசூலுடைய முகத்துக்கு இப்போ இருக்கிறவங்களுக்கு எல்லாமே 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 உலக உயிருள்ள வரையிலும் எல்லாருக்குமே எல்லாமே இலகுவாக்கி வச்சுட்டான் அல்லாஹ், ரஹமத்தாக்கி வச்சுட்டான். எல்லாம் எதுக்காண்டினா அல்லாவுடைய ஹபீபுக்காண்டி, நம்ம ரசூலாக்காண்டி. அதனால் நீங்கள் என்ன செய்யணும், அதனால் நீங்கள் திரும்ப திரும்ப போட்டு பார்த்து ஓதிக்கிறீங்க இன்ஷா அல்லாஹ். சரி, முடிப்போம். சரி, காசா நாட்டு மக்களுக்காகவும் பாலஸ்தீன மக்களுக்காகவும் இந்த ஆட்சி எங்கே இன்ஷா அல்லாஹ் மறக்காமல். இங்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. நான் ஒவ்வொரு நாளும் துவா செஞ்சுட்டு அல்லாட்ட கேட்குறேன், அல்லா இங்கே என்ன நடக்குதுன்னு காட்டி கொடு அல்லா அப்படின்னு. அது என்ன செய்வானோ தெரியல. சரி, அது மாதிரி மெட்ராஸில் ஒரு இடம் ஒரு அப்படியே கட்டடமே உள்ளே அப்படியே அமுங்கிடுச்சான் பூமியிலேயே. அதுக்காண்டி துவா செய்வேன். இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களும் நான் துவா செய்வேன். அப்புறம் என் சேனலை பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, சதக்கா செய்கிறவங்க, மாற்று மதத்தாளுக்குன்னு துவா செய்வேன். எனக்கு துவா செய்ய சொன்னால் எல்லாருக்காண்டி துவா செய்வேன். சரி, நீங்களும் எனக்காண்டி துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். எல்லோரும் ஓதிக்கிறங்க, நான் உங்களுக்காண்டி துவா செய்கிறேன். நீங்களும் துவா செஞ்சுட்டு நீங்கள் ஓதுங்க. நான் துவா செஞ்சாலும் இப்போ என் பசிக்கு நான் சாப்பிடுவேன், உங்கள் பசிக்கு நீங்கள் சாப்பிடணும்ல. இப்போ இப்போ நம்ம இஸ்லாத்தில் வந்து துவா செய்யுங்கன்னு சொன்னால் அல்லாஹ் அதை கபூல் செய்யலாம். நம்ம யாருக்கான துவா செஞ்சோன்னா மலக்குமார் என்ன செய்வாங்களாம், அது மாதிரி நமக்கும் கிடைக்கட்டும்னா மலக்குமார் துவா செய்யலாம். அது நமக்கு இஸ்லாத்துடைய பழக்கம். அதனால சாப்பிட்றது பசிக்கிறது வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறது. அது மாதிரி நீங்கள் என்ன செய்யணும், நீங்களும் துவா செய்யணும். நீங்கள் துவா செஞ்சு தான் அந்த குரானை முதல்ல உதவி செஞ்சுட்டு, குரானை தொடங்கும்போது சலா சொல்லிவிட்டு துவா செஞ்சுட்டு அப்புறம் அது சொல்லி பிஸ்மின்னு சொல்லிவிட்டு நீங்கள் ஆரம்பிச்சு ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். சரி, வேறு ஒன்றும் இல்லை. பாயிர தாபானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா பித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது யா ரப்பி சல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அப்புறம் நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் பாவ மன்னிப்பையும் நல்ல சபுரையும் இல்மையும் இக்லாஸையும் அறிவையும் ஞானத்தையும் எல்லா உயிர்களுக்கும் கிடைக்க கிருபை செய்யலாம். அதில் எனக்கும் என் சேனலை பார்க்குறவங்களுக்கும் கருணை காட்டுறது. ஆமீன். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும்.